பிதாவான என் தெய்வமே, தகப்பனே, என் தந்தையே. சேர்ந்து சொல்லுவோம். பிதாவான என் தெய்வமே, தகப்பனே, என் தந்தையே, மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே என்றென்றைக்கும். மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே என்றென்றைக்கும். மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே என்றென்றைக்கும். வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. எங்கள் ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. என் மீது அன்பு கூர்ந்தீர், பலியானீர் சிலுவையிலே, எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க. பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உம வாழ்ந்திட. ஆராதனை சேர்ந்து எல்லாரும் பாடலாம். ஆமென். உமக்கே எங்கள் ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. உம் இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழுகின்றேன். உம் இரத்தத்தால் எங்களை உமோடு கூட இணைந்து கறைப்படாதே மகனாக நிறுத்திதினும் பார்க்கின்றீர். கறைப்படாதே மகளாக நிறுத்திதினும் பார்க்கின்றேன். கறைப்படாதே மகனாக நிறுத்திதினும் பார்க்கின்றேன். மகிமையோ தகப்பனே உமக்குதானே.
ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே, எங்கள் ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. என் மீது அன்பு கூர்ந்தீர், பலியானீர் சிலுவையிலே, எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர், பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. பிரித்தெடுத்தீர், பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே, எங்கள் ஆராதனை. சேர்ந்து சொல்வோமே, அனுதினம் உமக்கே. கரங்களை உயர்த்தி ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. என் மீது அன்பு கூர்ந்தீர், பலியானீர் சிலுவையிலே, எனக்காய் இரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர். நான் பிறக்கும் முன்னால் உமக்காக சேவை செய்திட பிரித்தெடுத்தீர். பிறக்கும் முன்னால் உமக்கென்று ஊழியம் செய்திட ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. எங்க நல்ல தகப்பனே, தாயின் கருவிலே உருவாகத்திற்கு முன்பதாய் எங்களை பெயர் சொல்லி அழைத்த இந்த உன்னதமான கனமான ஆண்டவரே, இந்த பரிசுத்த சேவை செய்வதற்கு உம்முடைய பிள்ளைகளாக எங்களை முன்குறித்து அழைத்த தேவனுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த ஐந்தாவது மாதத்திலே இந்த கூடுகைகளை கடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் உம்முடைய கரத்திலே, வந்திருக்கிற தேவதாசர் உம்முடைய கரத்தில் கொடுத்து நாங்கள் நன்றி செலுத்தி ஆசீர்வதித்து ஆண்டவரே ஆராதித்து உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சத்தம் அல்லேலூயா. ஆமென். Praise the Lord.
Hallelujah, hallelujah.
கர்த்தர் நல்லவர். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆண்டவருடைய பிரதான கிருபையில கடந்த 4 மாதங்களாய் கர்த்தர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இந்த 5வது மாதத்தில் இந்த கூடுகையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நம்முடைய ஐக்கியத்தின் மூலமாக ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒவ்வொரு சபைகளை சந்தித்து அந்த சபையினுடைய வளர்ச்சிக்காக, தேசத்தினுடைய எழுப்புதலுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு புதன்கிழமையும் தியாகமாக ஏறத்தாழ ஒரு 15 ஊழியர்கள் சேர்ந்து இந்த ஜெபங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். முடிந்தவர்கள் உங்களுடைய சபையிலும் அழைப்பு இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக வருவோம். நாங்களே கேட்டு தான் போயிட்டு இருக்கோம். அப்படி எங்கள் சபையில் நடத்தலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் போகும்போது காட்சன் பிரதருங்கிடம் நீங்கள் உங்களுடைய பெயரை பதிவிடும்படி நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். விசேஷமாக இந்த நாள் வரைக்கும் கர்த்தர் ஏறத்தாழ 3 வருடம் இந்த ஜெபம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் தோய்வில்லாமல் ஒவ்வொரு புதன்கிழமையும் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி அநேக சபைகளில் போய் சென்றாச்சு. நம்ம இங்கே இருக்கிற எல்லா சபையிலும் குடும்ப அளவுக்கு எல்லா சபையும் சந்திச்சாச்சு. இந்த வருடத்திலும் தொடர்ந்து அந்த பயணத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து அந்த ஜெபத்திற்காக, அந்த நெகேமியா ஜெபத்திற்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்கு பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா. அது ஒரு சிறப்பு பாடல். நம்முடைய லிப்சன் அவங்க ஒரு பாடலை ஒரு பாடுவாங்க.
ஜீசஸ். ஹல்லேலூயா. தேவநாமம் மகிமைப்படுவதாக. சேர்ந்து பாடுவோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலுள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலுள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்?
எனக்கென முன் குறித்த எதையுமே, எனக்கென முன் குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவே, எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவே. உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம், உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலுள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. நான் எம்மாத்திரம் ஒரு பொருட்டாய் எண்ணுவதற்கு, நான் எம்மாத்திரம் ஒரு பொருட்டாய் எண்ணுவதற்கு, காலைதோறும் கண்ணோக்கி பார்க்கிறே, என்னை காலைதோறும் கண்ணோக்கி பார்க்கிறே, நிமிடம் தோறும் விசாரித்து மகிழ்கிறே, என்னை நிமிடம் தோறும் விசாரித்து மகிழ்கிறே. உமக்கே ஆராதனை என் உயிருள்ள நாளெல்லாம், உமக்கே ஆராதனை என் உயிருள்ள நாளெல்லாம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலுள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா.
Praise the Lord. Hallelujah.
பாடலை உற்சாகமாய் பாடுவோம். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் சொந்தமாகினார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் சொந்தமாகினார். இந்த பாரதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாரதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. கரங்களை தட்டி. ஆஹா ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாரதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாரதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். சின்னஞ்சிறு வயதில் என்னை தெரிந்து கொண்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். எனது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆஹா ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆஹா ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாரதளத்தில் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாரதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பே நின்று என்னை பிரிக்காத காத்து கொள்வார். கரங்களை தட்டி. எந்த சூழ்நிலையும் அவர் அன்பே நின்று என்னை பிரிக்காத காத்து கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். ஆஹா ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆஹா ஆனந்தமே. எல்லாரும் கரம் தட்டி.
இந்த பாரதளத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த நுள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாரதளத்தில் சொந்தக்காரர் அவர் அந்த நுள்ளத்தில் சொந்தமானார். அவர் வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். ஆமென். அவர் வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். ஆஹா ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆஹா ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாரதளத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். ஆமென். தொடர்ந்து இப்பொழுது வரவேற்புரை பாஸ்டர் நம்முடைய ஐக்கியத்தின் தலைவர் பால் ஞானசேகர் ஐயா அவங்க.